ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்னியா லாட்ரியில் பதினேழு எட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வருது. சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கார்னியா லாட்ரியில் கேஆர் அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ கொஞ்சம் வீடியோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அது அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு நல்ல ஒரு காம்பினேஷன் நம்பர்ஸ் தான். இங்கே வந்து ஆறும் ஒன்பதுக்கும் மூணு டிஃப்ரென்ஸ், இங்கே வந்து ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ். சூப்பர் நம்பர், நல்ல ஒரு கெஸிங் நம்பர் அடிச்சிருக்காங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் ஓவராலாங்கிறது பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்து வரலாம், நான் என்ன கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி ஏபிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டு அழகாக பாஸ் பண்ணியிருக்கோம், சி போர்டும் அழகாக பாஸ் பண்ணியிருக்கோங்க, ஏழு நாலுங்க. அதுவும் இல்லாமல் பவர் நம்பரில் ரெண்டு நம்பருக்குமே நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பவர் நம்பரில் ஒன்பது செலக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கனெக்ட் பண்ணோன்னாக்க பவர் நம்பரில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. இது வந்து ஏ போர்டுக்கு வச்சுக்கலாம், பி போர்டுக்கு வச்சுக்கலாம், சி போர்டுக்கு வச்சுக்கலாம். அப்போ ஏ போர்டுக்கு நம்ம எடுத்துட்டோம்னா பவர் போ ஏ போர்டு வந்து பவரில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பி போர்டு டேரெக்டாக ஏழு பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாஸ் ஆகிருக்கு. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இது கெஸ் பண்ணி மூணு நம்பர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது என்ன மாற்றி கொடுத்துருக்கலாம். ஆனால் இருந்தாலும் நம்மளோட ஃபஸ்ட்டு கால்குலேஷன் வந்து எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் நண்பர்களே. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நண்பர்கள் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்குற பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் என்ன நம்ம கொடுத்துருக்கோம்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன் ஃபோரோட டாமினேஷன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஃபோரும் நைனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்கோம் டிக் பண்ணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ஏழு யூஸ் பண்ணியிருக்கோம். ஏழு யூஸ் பண்ண இடம் எல்லாமே மேக்ஸிமம் பி போர்டெலாம் தான் ஏழு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்பது வந்து தான் ஏ போர்டுக்கும் பி போர்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மெகா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏ போர்டுக்கு தான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துல ஒன்பதும் நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி தான் கொடுத்துருக்கேன். பவர் நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா நாலும் ஒன்பதும் கொடுத்துருக்கேன். ஸோ இது இதோட கெஸ் படி தான் நமக்கு அடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது பாஸ் நாலும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேஞ்சில் மிக்சிங் நல்ல ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் நல்ல ரிசல்ட்டு சென் பர்சன்ட் நம்மளால் நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். வாங்க நம்ம என்னென்ன கமெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்தவருங்க நேற்று முந்தா நாள் வீடியோவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் இன்றைக்கி என்ன கெஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்கா அறுபத்தி எட்டு எழுபத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கரெக்டாக அதே பி போர்டில் தான் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸிங் தான். அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸிங் தான் அது. கோயாமணி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஏபிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தார். நாலு பாஸ் ஆயிருக்கு. திருப்பதி வந்து பார்த்தீங்க அவரும் ஆல் போர்டில் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். பரமசிவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு கொடுத்துருக்காருங்க. பாஸ் ஆகிட்டு நல்ல ஒரு கெஸிங் தான். ரவி ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு பாக்ஸ் போட சொல்லி கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கெஸிங் நம்பர். கார்த்திக் சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் நாலும், அதாவது ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு guessing number, super. Mani studio வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்து ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். இங்கே வந்து சி போர்டுக்கு எட்டு யூ ஏழு யூஸ் பண்ணியிருக்கார். அஞ்சு நாலோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காருங்க. அப்போ ஓவராலாக அவரோட நாலும் ஏழும் பாஸ் ஆகிருக்கு. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் மூணு ஒன்றும் பூஜ்ஜியம் மூணு கொடுத்துருக்காருங்க. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்றும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காரு. செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க ஒன்பது. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸிங். பாப்பு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்னைக்கு நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் அவரோட ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. உண்மையாலுமே super. Thanks friends. அனாய்டு baseball ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஒன்பதுங்க. அவர் மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. ஏழு ஒன்பதும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அது வந்து ஏ ஏக்கும் ஏ பி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு guessing number, super. Thanks thanks அனாய்டு Raja bro. Kumaran வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் நாலு கொடுத்துருக்காருங்க. நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு. நாலு ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. இந்த ரெண்டுக்கு பதிலாக ஏழு வச்சுருந்தாருனாக்கா பாக்ஸ் நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கும். நல்ல நல்ல உண்மையான அருமையான கமெண்ட். மாதவா மேகலா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டோட காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கமே சூப்பர் இதுதான். ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு கொடுத்துருக்காரு. நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. ஏழு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. டேரெக்டாகவே சி பாஸ் தான் கேரண்டி. வினோத் வேளச்சேரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுங்க. ஏ போர்டு கேரண்டி பாஸ் கொடுத்துருக்கார். வினோத் அஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காருங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்தாக்க சூப்பர் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். இருந்தாலும் ஏசி பாக்ஸ் வின் பண்ணி கொடுத்துருக்கார். சரி, ஏபி பாக்ஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். பிஸ்வாஸ் ஜான் ஜான்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுபத்தி நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அழகு சூப்பர், அழகு போல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். ஈஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அலெக்ஷன் வந்து அலெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கொடுத்துருக்காருங்க. மு எழுபத்தி ஒன்பதோட காம்பினேஷன், அதாவது ஏபியோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. இதே நானூற்றி எழுபத்தொம்பது சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று அஞ்சு எட்டு கொடுத்துருக்காருங்க. டெய்லியுமே நல்லா கெஸ் கொடுத்துருப்பார். இன்றைக்கி கொஞ்சம் சொதப்பிட்டார், இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் தான் அது. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. லக்மன் டிகே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது. கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கொடுத்துருக்காருங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. நாலு அழகாக பாஸ் ஆயிருக்கு. சந்தோஷ்குமார் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. வேலு டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் எட்டும் நாலும் கொடுத்துருக்காருங்க. நாலு அழகாக பாஸ் ஆயிருக்கு. அவீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க Five six five seven one கொடுத்துருக்காருங்க. பி போர்டுக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு, செவன் பாஸ் ஆகிருக்கு. கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எண்பத்தி அஞ்சு. மனிதரன் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. மேகலா சீனிவாசு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கொடுத்துருக்காரு. ஜிவி எம்ப்ராய்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. இவரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நம்பருங்க உண்மையாலுமே நாற்பத்தி ஏழு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாமே ஏபியில் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் பிசி வந்து அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. நாற்பத்தி நாலு இவர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எழுநூ நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதெல்லாம் கொடுத்துருக்காருங்க. நானூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காரு. நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக இருந்துச்சுன்னா அது பாக்ஸ் வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கும். நல்ல ஒரு ஜிவி எம்ப்ராய்டிங் நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thanks friends. Remo Praveen வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி போர்டுக்கு ஏழு கொடுத்துருக்காருங்க. ஆனால் பி போர்டில் ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாலு ஒன்று நாலு கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ராஜா கிரியேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ஏழு பாக்ஸ் போட சொல்லியிருந்தாருங்க. நாற்பத்தி ஏழு பாக்ஸ் எழுபத்தி நாலு அழகாக வின் பண்ணியிருக்கு. Super, thanks friend. Smiling flower garden வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐம்பது தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்காருங்க. ஒன்பது பாஸ் ஆயிருக்குது. ஜெகன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, நாலு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு அவரோட கெஸிங்கில். முத்துகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு பாக்ஸ் பிசி அழகாக பாஸ். நவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வெற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழுங்க. உண்மையாலுமே அவர் ஃபோர் செவன் வந்து பாக்ஸ் நம்பர் கொடுத்துருக்காரு. பிசி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட். தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தி ஏழு நம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு வந்து பாஸ் ஆயிருக்கு பி போர்டுக்கு. ஜெய ஜெயராஜ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கொடுத்துருக்காருங்க ஆல் போர்டில். நாலு ஒன்றாலும் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. Thanks friend. Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ இருபத்தி ஒன்று ஜீரோ இருபத்தஞ்சி நூற்றி எண்பத்தி ஏழு ஏழு பாஸ் ஆகிருக்கு. மோகன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபதுங்க. அவர் உண்மையாலுமே நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக இருந்ததுன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கும். செல்வ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டில் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு. பி போர்டு வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. சையத் ரஹீம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பத்தி மூணு யூஸ் பண்ணியிருக்காருங்க. நாலு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு கெஸிங் நம்பர். ஷேக் தாவூத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டுக்கு ஏழும் சி போர்டுக்கு மறுபடியும் ஒன்பது யூஸ் பண்ணியிருக்காருங்க. இது வந்து ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து பாஸ் ஆகிருக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. நாலு போர்டில் இருக்குது. பாலன் நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. ஏழு போர்டில் இருக்குது. பி போர்டில். ஜே பிரவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு இரநூத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பாஸ் ஆகிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலும் ஏழும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வநாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்து பி போர்டில் பாஸ் பண்ணியிருக்காரு. நான் நாலு சி போர்டுக்கு வந்திருக்கு. அபிஷேக் அப்துல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு நாலும் பக்கத்துலேயே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியை வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். வெண்ணிலா நாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னா நைன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு சூப்பர் கமெண்ட். அக்பர் அலி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலுங்க. சூப்பருங்க. உண்மையாலுமே அருமையான கெஸ். இந்த நாலு இடத்துல வச்சுருந்தாருன்னா சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏபிசியே வின் பண்ணியிருந்திருக்கும். அவ்வளோ அருமையான கெஸ் கொடுத்துருக்காருங்க. இங்கே நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. நல்லா சூப்பர் கெஸ்ஸிங் தான். இங்கே இருக்க ஒம்பதோ நாலு எடுத்து மாற்றி வச்சுருந்தோம்னா சூப்பர் கெஸ்ஸிங்காக இருந்திருக்கும். உண்மையாலுமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அவருக்கு கங்காதுரைக்கு. சூப்பர். சரவண பவர் சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். பிரவீன் மிராக்கிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது நாலு டாமினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. நாலு ஃபோர் டிஜிட்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி ஹேமலதா வந்து பார்த்தீங்கன்னா நாலு யூஸ் பண்ணியிருக்காங்க, பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நாற்பத்தி ஏழுங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாக இருந்துச்சுனாக்கா பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கும். சக்திவேல் அவர் கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நாள் நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான். டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏழு ஏழு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு டேரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. குமார் கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட் கொடுத்துருக்காருங்க. துருவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பது நாலும் இங்கே வந்து நாலு வந்து பார்த்தீங்கன்னா வேறு போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். நல்ல ஒரு கெஸிங் நம்பர். குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் அவ்வளோ தாங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்க. இந்த நாலு இடத்து இங்கே வச்சுருந்தாருன்னா செம, ஒன்றும் சான்ஸே கிடையாதுங்க. அவ்வளோ அருமையாக வந்து கெஸ் கொடுத்துருக்கார். இங்கே வந்து கங்காதுரை மாதிரியே வந்து குணாம்சியை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கெஸ் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு மிஸ் தான். இருந்தாலும் வந்துட்டு கனெக்ஷன் கொடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ இவரோட ரெண்டு நம்பரையும் எடுத்து கால்குலேட் பண்ணாலே போதும், அழகாக வின்னிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான்.
சூப்பர் கெஸிங், நல்ல ஒரு கெஸிங் நம்பர். அதே மாதிரி கதிர் ந நைன்டீன் எயிட்டி நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார், நாலு சி போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கார். உண்மையாலுமே இதோட வேறு என்னங்க வேணும்? சூப்பருங்க, உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி. அலெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஏழு பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் சோமனா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மினதரன் ராஜு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஹாசன் கோலாசேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழுங்க, ஏழு பாஸ் ஆயிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டுக்கு சி போர்டு நிற்கிது. அக்பர் ரூ ஜூபி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நைன் ஃபோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாமினேஷனில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் நம்பர், நல்ல ஒரு கெஸிங். பழனி பாவி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்காரு. Thanks friends, thanks for comments, thanks friends, thanks for your comments. உண்மையிலே பொறுமையாக எனக்கு கமெண்ட் கொடுத்துருக்க அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கிறத சொல்லிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ம மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அங்கேருந்து கமெண்ட் வர ஆரம்பித்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட் கொடுத்தாலும் சரி, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிறீங்க. உன்னால நல்லா சப்போர்ட்டிவாக இருந்துட்டுருக்கீங்க. ரொம்பவே thanks friends, thanks for your comments. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சாரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன கெஸ்ட் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா A B and C numbers. A B and C நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வரதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழும் நாலும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் மூணுக்கும் வாய்ப்பு அதிகம், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துக்கும் அஞ்சுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துங்க. ஏன்னா ஏ பூஜ்ஜியம் அஞ்சும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பர்லேயும் ஒரு கண் இருக்கட்டுங்க. பவர் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் ரெண்டுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் எட்டை ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்து இருந்தால் மட்டும் இந்த நம்பர்ஸ் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் நம்பர்ஸ் இதில் போர்டில் இல்லாத நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒன்பது இருக்குங்க. இந்த ஒன்று ஆறு ஒன்பது நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம். வாங்க எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏபிசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ். இந்த மிக்சிங் நம்பர்ஸில் இன்றைக்கி நான் என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. இந்த நம்பர் உங்கள் கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுறலாம். அது என்ன நம்பர் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பது நானூற்றி முப்பத்தி அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி எட்டு பூஜ்ஜியம் ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாலு அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கு வழக்கில் இங்கேருந்து நான் எடுத்த நம்பர் தான் இது.
ஸோ இது வந்து என்னோட கணக்கில் இருக்கிற நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் ஒன்றோ ரெண்டோ நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது பாக்ஸாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குன்னு நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, இது உங்கள் கணக்குல இல்லைன்னு சொன்னாக்க நோன்னு சொல்லிட்டு உங்களோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி தர நம்பர் தான் அது. ஸோ இந்த மாதிரி கேரண்டி தர நம்பர் என்னென்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க எழுபத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு பூஜ்ஜியம் அஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு எழுபது பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நான் முன்னாடி சொல்கிறது தான், என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டோட டாமினேஷன் வரதும் எயிட்டு ரெண்டும் டாமினேஷன் வர்றது உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கும் ஏழோட காம்பினேஷன் அஞ்சோட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ரெண்டு இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கருத்தில் வச்சு மனசில் வச்சு விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்து விளையாடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது ஐநூற்றி ஐம்பத்தி மூணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னாக்க நோ சொல்லிவிட்டு உங்களோட நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் இந்த மாதிரி மூணு ஒன்பதோட காம்பினேஷன் வரக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த நம்பரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்ம கொடுக்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினேழு எட்டுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்க டேட்டையும் மந்த்தையும் நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம். பதினேழு எட்டாவது மாதம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேரெக்டாக கொடுத்தாச்சு. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ட்ரிபிள் எயிட் ஏன் கொடுத்துருக்கேன்னு சொன்னால் இதோட கூட்டுத்தொகை எட்டு எட்டு எட்டு. ஸோ அதனால் ட்ரிபிள் எயிட்டுங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பண்ணுங்கள். எட்டு ட்ரிபிள் எயிட் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது என்னோடய கேலண்டர் கெஸ் படி. இது என்னோட கணக்கு வழக்கு தாங்க நண்பர்களே. உங்களோட கணக்கில் இருந்ததுன்னா மட்டும் எஸ் கொடுத்துருங்க, கணக்கில் இல்லைன்னா நோ கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நோ கொடுக்கும்போது மறக்காமல் என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு கமெண்டில் கொடுக்க மறக்க வேண்டாம், கமெண்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுநூற்றி எழுபத்தி ஆறு நண்பர்களே. ஸோ அறுநூற்றி எழுபத்தி ஆறு படி எதுக்காக நம்ம கொடுக்குறோம்னாக்க ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் சாரி ஒரு நம்பர் ஒரு நம்பர் மறுபடியும் இங்கேருந்து ரெண்டு நம்பர் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா எழுநூற்றி எழுபத்தாறு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்கிறனால இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கு. ஸோ மறக்க வேண்டாம், உங்களுக்கு வர நம்பர் கமெண்ட் பாக்ஸில். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அஞ்சு நாலு எட்டு மூணு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது என்னோட கணக்கு தான், இது உங்களோட கணக்கு இங்கே கமெண்ட் பாக்ஸில்.
அப்போ டபுள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவராலாக நம்மளோட கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எட்டுக்கும் ஆறுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் டபுள்ஸ் வந்து நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டும் ஆறும் கொடுத்துருக்கேன். இது கூட நம்ம சேர்க்கணும்னு சொன்னாக்கா நம்ம வேறு நம்பர்லாம் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு வர நம்பர் மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சேர்த்து கொடுங்க நண்பர்களே. இந்நாள் பொன்னாளாக இனிய இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு best of luck for all அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது இவ்வளோ நேரம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.